திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழுடைய இது ஆசிரியர் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம். ஆஹ் செய்தொண்டர் புராணத்துல இதை நம்ம எடுத்திருந்தோம், பகழிக்கூத்தர். இப்ப நம்ம அவருடைய வரலாறு அப்படியே கொஞ்சம் அப்படியே ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள அதை அப்படியே ஒரு ஒரு வைஷ்ணவர் அவரு, ஆஹ் தீவிர வைஷ்ணவர். அவரை வந்து முருகப்பெருமான் தடுத்தார் கொண்டு என்னை பத்தி பாடு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஒரு நோயை ஒண்ணு கொடுப்பார். அந்த நோயில வந்து அவரு தாங்க முடியாம தவிக்கும் பொழுது இவரே வந்து விபூதி கொடுத்து அந்த நோயை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். உடனே வந்து முருகப்பெருமான் மேல வந்து இந்த பிள்ளை தமிழ் வந்து பாடுவார். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரு மரியாதை செய்யற விதமா தான் நெஞ்சில போட்டிருந்த மாணிக்கத்தால் ஆன மாலையை வந்து எடுத்து அவருக்கு அவருடைய கழுத்துல அணிவிப்பார் சுப்பிரமணிய சுவாமி. இப்படி சிறப்பு செஞ்சதுதான் நம்ம திருச்செந்தூர் பிள்ளை தமிழோட சிறப்பு. இந்த பிள்ளை தமிழ் இதுல வந்து என்ன அப்படின்னாக்கா, முதல்ல வந்து இந்த பிள்ளை தமிழை புரிஞ்சுப்போம். முதல்ல என்ன அப்படின்னாக்கா, இந்த குழந்தை பிறக்குது இல்லையா, அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து இருக்கக்கூடிய ஒரு ஒன்றரை ரெண்டு வயசு வரையும் ரெண்டு வயசு வரையும் அந்த குழந்தைய வந்து இந்த தெய்வங்கள்லாம் வந்து காக்கணுங்கிற பொருட்டு வந்து பாடுறதுதான் அந்த பிள்ளை தமிழ். அது மாதிரி ஒரு இதுல வந்து பாவனையா வச்சு இது பண்ணி பாடுவாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பாடலா இருக்கும். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதுல திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் ரொம்ப அதிக அற்புதமா இருக்கும். மொத்தம் நூத்தி முப்பது பாடல்களை கொண்டது நம்ம திருச்செந்தூர் பிள்ளை தமிழ். ஆஹ் இன்னைக்கு அதனுடைய ஆஹ் அந்த பருவத்தினுடைய விளக்கங்கள்லாம் பார்த்துட்டு ஒரு பாடலை அப்படியே சிந்தனை பண்ணலாம். முதல்ல சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா காப்பு பருவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்னன்னா, ஆஹ் குழந்தை பிறந்து ஒரு மூணு மாசம் இருக்கு இல்லையா, அந்த மூணு மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தை பிறந்து ஒரு மூணு மாசம், முதல் மூணு மாசம் வந்து என்னன்னா ஆஹ் இருக்கிறவங்க எல்லாரும், அதாவது மகாவிஷ்ணு, பார்வதி தேவி, ஆஹ் அதுக்கப்புறமேட்டு சுவாமி சிவபெருமான், இவங்கெல்லாம் வந்து ஆஹ் அந்த குழந்தைய வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற பொருட்டு அவங்கள வந்து கூப்பிட்டு வச்சு அவங்கள பெருமைப்படுத்துற விதமா பாடுறது. அதுக்கு அடுத்தது செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு உண்டு. இது என்ன அப்படின்னாக்கா, இந்த குழந்தை வந்து அஞ்சு வயசு இருக்கு, அதாவது அஞ்சு மாதம், சாரி மன்னிக்கணும், அஞ்சு மாதம் இருக்கிற பொழுது வந்து என்ன அப்படின்னாக்கா அதனுடைய ஒரு காலை வந்து மடக்கி ஒரு காலை வந்து ஆஹ் ஒரு மாதிரி நேரா வச்சு ஒரு மாதிரி ஊனிட்டு இருக்கிற மாதிரி இருக்குமா. இது வந்து செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்றது. அதுக்கு அடுத்தது தாளப்பருவம். இந்த தாளப்பருவம்னாலே நமக்கு எல்லாம் தெரியும், தாலாட்டு பாடி குழந்தைய வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இது பண்றது. ஆஹ் இந்த இதுல எல்லாம் சினிமா பாடல்கள்ல எல்லாம் நடுவே நிறைய இது வரும் தாளப்பருவம்னு சொல்லிட்டு. அது மாதிரி அந்த தாலாட்டுக்கு குழந்தை வந்து மயங்கி போகிற ஒரு பருவம். இது வந்து என்ன அப்படின்னாக்கா ஏழாவது மாசத்துல இருந்து நடக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது சப்பானி பருவம் அப்படிங்கிறது என்னன்னா ஒன்பதாவது மாசத்துல இது வந்து நிகழும். என்னன்னா குழந்தை விளையாட்டுக்கே ரெண்டு கையும் அது தன்னைத்தானே சேர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கையை தட்டி ஆஹ் ஒரு மாதிரி கையால இது பண்ணி சவுண்டு கொடுக்குறது. இது வந்து ஆஹ் சப்பானி பருவம்ங்கிறது ஒன்பதாவது மாசத்துல. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பதினோராவது மாசத்துல இது பண்றது வந்து என்னன்னா முத்த பருவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது குழந்தைகிட்ட வந்து எனக்கு முத்தம் கொடுன்னு சொல்லி மத்தவங்க எல்லாம் கேட்பாங்கல்ல, குழந்தைய தூக்குறவங்க எல்லாம் எனக்கு ஒரு உமா கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க இல்லையா, அதை குறிக்கிறது இந்த முத்த பருவம் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தது ஒரு வயசு ஒரு மாதத்துல என்னன்னா பதிமூணாவது மாசம். இதை சொல்லும்போது என்ன அப்படின்னாக்கா வருகை பருவம் அப்படின்னு சொல்லி சொல்றது. இது என்னன்னா குழந்தை வந்து எந்திரிச்சு நின்று அப்படியே அது ஒரு விதமா தவழ்ந்து வந்துகிட்டே இருக்குமா, எந்திரிச்சு நின்று அதுக்கப்புறம் தள்ளாடும், திருப்பி கீழே விழுந்துரும், அப்புறம் திருப்பி எந்திரிச்சு நிற்கும், அப்படியே தள்ளாடும், எதையாவது ஒண்ணு பிடிச்சிக்கும், அப்புறம் திருப்பி கீழே விழுந்துரும், அப்புறம் அழும். அப்ப அந்த குழந்தைய வந்து நீ எந்திரிச்சு நின்னுட்ட வா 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 அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குமா. அதுக்கு அடுத்தபடியாக வந்து அம்புலி பருவம் அப்படிங்கிறது. இது வந்து என்னன்னா ஒரு வயசு மூணு மாசத்துல நடக்குது. என்னன்னா அப்ப வந்து குழந்தைக்கு வந்து இந்த நிலாவெல்லாம் காட்டி கதையெல்லாம் சொல்லி சாப்பாடு ஊட்டுவாங்களாம். ஆஹ் இதை வந்து சொல்றது இந்த அம்புலி பருவம் அப்படின்னு சொல்றது. அதுக்கு அடுத்தது ஒன்றரை வயசுல இது பண்றது வந்து என்னன்னா குழந்தையே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த காலத்துல இருந்தது, இப்ப அதெல்லாம் வந்து எதுவும் கிடையாது. இந்த குழந்தைகளே வந்து இந்த மணல்ல வந்து இந்த வீடு கட்டுற மாதிரி கட்டி வச்சு அந்த விளையாடுறது இந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மணலை வந்து அப்படியே சேர்த்து குமிச்சு வச்சு அதுக்கு தெரிஞ்ச மாடல்ல ஏதோ ஒண்ணு இது பண்ணுமா. அது வந்து சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சிற்றில் பருவம் அப்படிங்கிறது. இது ஒன்றரை வயசுல நடக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா குழந்தை வந்து அது ஒரு விதமா பாடுமா. அதாவது என்னன்னா அதுக்கு பாடுற மாதிரியும் இருக்கும், அது ஏதோ ஒரு சவுண்டு கொடுக்குது இல்லையா, அது வந்து ஒன்னே முக்கால் வயசுல இது பண்றது. அது வந்து பாத்தீங்கன்னா சிறு பறை பருவம் அப்படின்னு சொல்லி சொல்றது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு வயதிற்கு மேல ரெண்டரை வயதுக்குள் சிறு தேர் பருவம் அப்படின்னு சொல்லி சொல்றது. இந்த தேரெல்லாம் பிடிச்சி குழந்தை சும்மா அந்த நம்ம வீட்டுல இந்த மரப்பாச்சி வச்சு விளையாடுறது இந்த இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த சே தேரை வச்சு சின்னதா தேர் கட்டி இழுத்துட்டு போவாங்களாம். அதை வந்து சொல்றது இந்த சிறு தேர் பருவம் அப்படிங்கிறது. இதை வந்து யார் செஞ்சாங்கன்னா நம்ம எல்லாருக்கும் ரெண்டு பேரும் நம்ம எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஞாபகத்துக்கு வரும். என்னன்னா சுந்தரமூர்த்தி நாயனாரும் மெய்கண்டாரும். சுந்தரமூர்த்தி நாயனார் தேரை இழுத்துட்டு ரெண்டு வயசு குழந்தை நடு ரோட்ல வந்து இது மாதிரி தேர் விளையாண்டுட்டு போகும்போதுதான் நரசிங்கமுனைய நாயனார் வந்து பார்த்துட்டு குழந்தைய இனிமே நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாட்ட அழைச்சிட்டு போவார் பேசி. இது ஒண்ணு. இன்னும் ஒண்ணு, மெய்கண்ட தேவநாயனார் இதே மாதிரி நடு ரோட்ல விளையாண்டுட்டு இருக்கிற போதுதான் பரஞ்சோதி மாமுனிவர் வந்து அவருக்கு வந்து உபதேசம் பண்ணி வைப்பார். இது வந்து ஆஹ் ரெண்டாவது. இவங்க ரெண்டு பேரும் வந்து நமக்கு சமயக்குறவர்கள்ல ஒருவர், சந்தான குறவர்கள்ல ஒருவர். இந்த பத்து பருவம் சொன்னோம்ல, இதுல வந்து பெண்களுக்கு மட்டுமே ஒரு மூணு பருவம் தனியா வந்து ஒண்ணு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் கழங்காடல் பருவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இது அது ஏதோ ஒரு விளையாட்டு ஒண்ணு சொல்றாங்க, அந்த ஆஹ் கழங்கு காய் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு விளையாடுற மாதிரி சொல்லி பாடுறது இது பெண்களுக்கு ஒண்ணு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அம்மானை பருவம் அப்படின்னு சொல்லி இது வந்து இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா முதல்ல கழங்காடல் பருவம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை வயசுல, அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அம்மானை பருவம்ங்கிறது உண்மை ஒன்னே முக்கால் வயசுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா காய்கறிகள் எல்லாம் வச்சு இந்த குழந்தை வந்து விளையாடுமா. அதுக்கு அடுத்தது ஆஹ் ஊசர் பருவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வயசுல வந்து ஆஹ் பாடக்கூடியது. ஆஹ் இது வந்து இப்படி இது பெண்களுக்கு மட்டுமே ஆஹ் கொடுக்கக்கூடிய ஒரு மூன்று ஆஹ் சிறப்பான பிள்ளை தமிழ் பருவங்கள். ஆஹ் கழங்காடல் பருவம் ஒண்ணு, அம்மானை பருவம் ஒண்ணு, ஊசர் பருவம் ஒண்ணு, இது ஒண்ணு மூணு. இப்ப இந்த திருச்செந்தூர் பிள்ளை தமிழ்ல முதல் பாடலாக வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா காப்பு பருவத்துல திருமாலை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சொல்றார். என்ன அப்படின்னாக்கா பூமா திருக்கும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். இதுல வந்து அவர் ஆரம்பிச்சு அந்த பாடல்ல என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா முருகப்பெருமானை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல பெருமாளை பத்தி சொல்றாரு. அதாவது என்னன்னா லட்சுமி தேவியாருடைய அவங்கள வந்து ஹிருதய பீடத்துல சுமந்து இருக்கக்கூடியவராக விளங்கக்கூடிய மகாவிஷ்ணு அவர் வந்து பாற்கடல்ல பள்ளி கொண்டு இருக்கிறார். அவருடைய தொப்புல ஒரு செந்தாமரை மலரானது மலர்ந்து இருக்கு. அந்த மலர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பிரம்மதேவர் வீற்று இருக்கிறார். அதனால வந்து என்ன காரணமாகுதுன்னா பிரம்மாவை தோற்றுவித்தவராக மகாவிஷ்ணு இருக்கிறார். பிரம்மாவை தோற்றுவித்து பிரம்மாவை பாதுகாக்கிறார். அப்படி பிரம்மாவை பாதுகாக்கிற மகாவிஷ்ணு எப்படி இருக்கிறாரு அப்படின்னாக்கா கையில வந்து சங்கு சக்கரங்களை தாங்கி கொண்டு இருக்கிறார். அவருடைய உடலெங்கிலும் வந்து பாத்தீங்கன்னா புனிதமான துளசி மாலை வந்து அணிந்திருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த மகாவிஷ்ணுவானவர் அகத்திய மாமுனிவருக்கு தமிழ் இலக்கண இலக்கியங்களை சொல்லி கொடுத்த முருகப்பெருமான பாதுகாத்து ரட்சித்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது சிவபெருமானை பத்தி சொல்றாரு. சிவபெருமானை பத்தி சொல்லுகிற பொழுது முதல்ல அவர் எடுக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா அந்த காமதகனத்தை தான் ஆரம்பிக்கிறார். மன்மதனை அவர் எப்படி சம்ஹாரம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து என்னன்னா இந்த இந்த பெண்கள் மீதான மோகத்தினால வந்து பல பேர் வந்து இது மாதிரி வந்து ரொம்ப இது பண்ணி இருக்கிறாங்க. அப்படி வந்து அவங்களுடைய வேதனைகள்லாம் போக்கக்கூடிய வகையில, ஏன்னா இதுல இருந்து என்னால மீள முடியலையே அப்படின்னு சொல்லி பல பேர் துன்பத்துல மாட்டிக்கிட்டு அதுலயே சுழண்டுகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவரை வந்து சம்ஹாரம் பண்ணவரே அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சு அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பார்வதி தேவி கிட்ட வரார். பார்வதி தேவி கிட்ட வரும்பொழுது வந்து என்னன்னா பார்வதி தேவியை வந்து பார்வதி தேவிக்கு உடல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சரிபாதி அஹ் கொடுத்தவரே அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அடுத்தது அவருடைய கால் சிலம்பு வந்து பாத்தீங்கன்னா நடனம் ஆடுகிற பொழுது அவர் நடனத்துக்கு ஏற்ப போல கால் சிலம்பு ஒளியானது கால் சிலம்பானது ஒளி கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு அவருடைய கழுத்து மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கரெக்டா அந்த கண்டம் மட்டும் கருநீளத்துல இருக்குது. உடலெங்கிலும் வந்து பாத்தீங்கன்னா பொன்னிறமாக அப்படியே பாக்குறதுக்கே கண்ணு கூசுது, அவ்வளவு ஒரு கோல்டு கலர்ல இருக்காராம் சுவாமி. ஆனா அவருடைய கழுத்து மட்டும், அதான் அந்த கண்டம் மட்டும் அவர் ஆலகால விஷ விஷத்தை உண்டதுனால அப்படியே வந்து ரொம்ப நீல கலர்ல இருக்கான். இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து எங்க இருக்கிறாரு அப்படின்னாக்கா மதுரையில இருக்கக்கூடிய வெள்ளி அம்பலத்துல நித்தியமும் நடனம் ஆடி கொண்டு இருக்கிறார். அவருடைய திருவடிகளை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து இந்த முருகப்பெருமான க காத்து அருளுங்க. இந்த முருகப்பெருமான் யாருன்னா ஒரே ஒரு ஆஹ் வேலை செலுத்தி கடல், ஆஹ் அதுக்கடுத்து கிரௌஞ்சமலை இதெல்லாம் வந்து அழிச்சு அசுரர்களை அழிச்சு தேவர்களுக்கு ஆஹ் இது கொடுத்தவர், தேவர்களுக்கு அவர்களுடைய ராஜ்யத்தை மீட்டு கொடுத்தவர், அவர்களை வந்து எப்படியாவது பாதுகாத்து ரட்சித்து அருளுங்கள் அப்படின்னு சொல்லி சிவபெருமான சொல்றார். அதுக்கு அடுத்தது உமாதேவியார சொல்றார். அதாவது நான்கு வேதங்களும் அது மட்டும் இல்லாம இருக்கக்கூடிய புராணங்கள், இதிகாசங்கள் இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அம்பாளை வந்து போற்றி புகழ்ந்து பாடுதான். இதெல்லாம் அம்பாளினுடைய திருவடியில வந்து சரணாகதி அடைஞ்சிருக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது வந்து சொல்றாரு. இந்த அறம் பொருள் இன்பம் வீடு தர்மார்த்த காம மோட்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நாலுத்தையும் கொடுக்கக்கூடிய தகுதி வாய்ந்தவர் யாரு அப்படின்னாக்கா நம்ம பார்வதி தேவி தானா. இந்த பார்வதி தேவியானவர் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, அதாவது அம்பாளினுடைய பல்லு வந்து சொல்றாரு. அதாவது என்னன்னா வெண்மையான நிறத்துல இருக்கக்கூடிய முத்துக்கள் இருக்குல்ல, அந்த முத்து கூட தோற்றுமா அம்பாளினுடைய ஆஹ் பல்லோட ஒப்பிடும் பொழுது. அதே போல வந்து அம்பாளினுடைய ஆஹ் கண்களை வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு, அந்த அம்பாளினுடைய ஆஹ் விழியானது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் இவங்கெல்லாம் வந்து அம்பாளினுடைய தரிசனத்திற்காக காத்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இப்படியெல்லாம் வந்து எல்லாத்தையாலையும் போற்றப்படக்கூடிய இந்த பார்வதி தேவியானவர் என்ன செய்யணும்னா விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார் நம்ம சுப்பிரமணிய சுவாமி. அப்படிப்பட்ட அந்த குழந்தைய வந்து அந்த குழந்தை வந்து சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணி அந்த கார்த்திகை பெண்களோட இந்த விளையாட்டுகள்லாம் விளையாடி சூரனை சம்ஹாரம் செய்த அந்த குழந்தைய காத்தருளுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து அம்பாளை வந்து கேட்கிறார். அதுக்கு அடுத்தது விநாயகரை பத்தி பாடுறார். விநாயகரை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அதாவது சைவ சமயத்துல சிவபெருமானே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நீ வந்து கணங்களுக்கு அதிபதியாக கணபதியாக இருக்கணும் அப்படின்னு சிவபெருமானாலேயே சொல்லப்பட்ட ஒரு மாணவர் நம்ம கணபதி அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சொல்றாரு. சொல்லிட்டு முருகப்பெருமான இந்த இடத்துல வந்து எடுத்து சொல்றார். முருகப்பெருமான் என்ன செஞ்சாரு அப்படின்னாக்கா இந்த பிரம்மாவை சிறையில அடைச்சார். இந்த பிரம்மாவை சிறையில அடைச்சு பிரம்மதேவரனுடைய தலையிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கொட்டுனார். அப்படி குட்டி அஹ் சிறையில அடைச்ச பிரம்மாவை சிறையில அடைச்ச நம்ம முருகப்பெருமான நீங்க வந்து பாதுகாத்து ரட்சித்து அருளணும் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானினுடைய இந்த பெருமைகள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சொல்றாரு. சொல்லிட்டு இப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு இதுவா அடுத்து வந்துகிட்டே இருக்கும். ஆஹ் அடுத்து கலைமகள், அலைமகள், காளி, ஆஹ் அதுக்கு அடுத்தது சூரியன், ஆஹ் சந்திரன், இப்படி எல்லாரையும் சொல்லி இவங்கெல்லாம் வந்து பாதுகாத்து ரட்சித்து அருளணும் இப்படிங்கிற மாதிரியாக இந்த காப்பு பருவமானது வந்து முடியுது. இன்னைக்கு வந்து ஆஹ்.
நூத்தி முப்பது பாடல்கள்ல கிட்டத்தட்ட இன்னைக்கே நம்ம அஞ்சு ஆறு பாடல் வரையும் நம்ம சிந்தனை பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட நான் அதுதான் பாட்டு சொல்லி விளக்கம்லாம் சொல்லலை, நேரடியா விளக்கத்துக்கே போயாச்சு. அதுவும் வந்து ரொம்ப கம்மியா சொல்லியிருக்கேன் விளக்கம். ஏன்னா இது ஒரு பாடலுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் விளக்கம் சொல்ற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் சுருக்கி எவ்வளவு இதுவா சொல்ல முடியுமோ அவ்வளவு இதுவா சொல்லி இன்னைக்கு திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழுடைய அந்த டாபிக்கை வந்து நம்ம முடிச்சிருக்கிறோம். இப்ப அபிதாமா வந்து.